இப்படியா நடக்கணும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு minivlog பார்க்கலாமா? இது லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான். லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் புட்லூர் அம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம் அப்படின்னு. இது தேர்டு டே. நாங்கள் டூர் வந்து மூணாவது நாள் புட்லூர் அம்மன் கோவிலேருந்து கிளம்பி அப்படியே போகிற வழியில் திருத்தணியில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு தாங்க வந்துட்டு இருந்தோம். வண்டி டயர் வெடிச்சிருச்சு. நீ என்ன நினச்சி நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கடவுள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பார்ல, அது மாதிரி தான். அதுக்கப்புறமா அங்கேயே ரோட்டோரமாகவே மொட்டை வெயிலில் உட்காந்துருந்தோம். அப்புறம் வண்டி டயர் ரெடி ஆகி நம்ம கோவிலுக்கு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதுதாங்க திருத்தணி கோவில். திருத்தணி கோவிலேருந்து கீழே பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அங்கேயும் நல்லா தரிசனம் முடிச்சு 3 நாள் டூரும் இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டியிலே நம்ம வந்து பாட்டெல்லாம் போட்டு செம்மையாக வைப் பண்ணிவிட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தோம். நம்மளோட டூர் வீடியோவும் இனிதே முடிந்தது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.